செய்திகள், அதாவது நியூஸ் அப்படிங்கிறத தாண்டி பிரேக்கிங் நியூஸ் காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் நடுராத்திரியில் என்ன மாதிரி பிரேக்கிங் நியூஸ் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தமிழகத்தின் அரசியல் கடந்த 2-3 மாதங்களாகவே நீடித்து கொண்டிருக்கிறது. ஜெயலலிதா மரணத்திலிருந்தே நமக்கு வரக்கூடிய பிரேக்கிங் நியூஸ்கள் எல்லாம் அநேகமாக நடுராத்திரியில்தான் மிரள வைக்கின்றன. எங்கிருந்து இந்த நாடகம் வடிவமைக்கப்படுகிறது, எப்படி இது மேடையேற்றப்படுகிறது என்பதெல்லாம் புரியாமல் அரசியல் தளத்திலிருந்து பொதுமக்கள் வரை அனைவரும் அலசிக்கொண்டே இருக்கிறார்கள். சசிகலா சிறைக்கு செல்கிறார். சிறைக்கு போகின்ற நேரத்தில் சசிகலா கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக தன்னுடைய அக்கா மகன் டிடிவி தினகரனை நியமிக்கிறார். அதிமுகவுக்குள் மீண்டும் பூகம்பம் ஏற்படுகிறது. ஏனென்றால் இந்த தினகரன் ஜெயலலிதாவால் ஏற்கனவே கட்சியிலிருந்தும் போயஸ் கார்டனிலிருந்தும் வெளியேற்றப்பட்டவர். அவருக்கு எப்படி பதவி தருவது என்று இரண்டு அணிகளாக அதிமுக மல்லுக்கட்ட தொடங்குகிறது. கூவத்தூர் முகாமில் சொகுசாக தங்க வைக்கப்பட்டிருந்த ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் அப்படியே சட்டமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கே நம்பிக்கை தீர்மானத்தில் வெற்றி பெற்று எடப்பாடி தலைமையிலான அமைச்சரவை தொடர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் ஓபிஎஸ் அணி தன்னுடைய கையிருப்பில் உள்ள எம்எல்ஏக்களை வைத்துக்கொண்டு வேலைகளை காட்டிக்கொண்டே இருந்தது. ஜெயலலிதா மரணத்தால் காலியான ஆர்கே நகர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் என்றதும் அதுதான் இரண்டு அணிகளில் யார் பலமானவர்கள் என்பதை எடை போடுவதற்கான ஒரு இடமாக பார்க்கப்பட்டது. ஓபிஎஸ் அணி சார்பில் அதிமுகவின் அவைத்தலைவரும் முன்னாள் அமைச்சரும் அதே ஆர்கே நகர் தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏவுமான மதுசூதனன் களமிறக்கப்பட்டார். தினகரன் அணியில் தினகரனே களமிறங்கினார். அடிமட்ட தொண்டர்கள் முதல் நிர்வாகிகள் வரை அனைத்து மட்டத்திலும் தினகரனுக்கு எதிர்ப்பு நிலவுகிறது என்கின்ற செய்தி பரவி கொண்டிருந்த நேரத்தில்தான் தினகரன் மிக சாதுரியமாக தொப்பி சின்னத்தை முன்வைத்து தன்னுடைய தேர்தல் பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார். தொப்பிக்குள்ளேயே பணத்தை வைத்து வாக்காளர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு தொழில்நுட்பத்தையும் அவருடைய தரப்பு மிக திறமையாக செய்து வந்தது. இந்த தினகரன் யார்? சசிகலாவுடைய அக்கா வனிதாமணி விவேகானந்தன் தம்பதியரின் மூத்த மகன்தான் TTV Dinakaran. எம்ஜிஆர் மரணத்திற்கு பிறகு ஜா ஜே என இரண்டு அணிகளாக அதிமுக பிளவுபட்ட பொழுது ஜெயலலிதா அணியில் ஒரு இளைஞராக ஜெயலலிதாவின் தேர்தல் பயணத்தில் உதவி செய்யக்கூடியவராக இருந்தவர் தினகரன். ஜெயலலிதா முதன்முறையாக போட்டியிட்ட போடி தொகுதியில் 1989ஆம் ஆண்டு தேர்தல் பணிகளில் ஈடுபட்ட அனுபவம் தினகரனுக்கு உண்டு. அதன் பிறகு அதிமுக 1991இல் ஜெயலலிதா தலைமையில் ஆட்சியை பிடித்தபோது சசிகலா குடும்பத்தின் செல்வாக்கு மிக்க நபர்களில் ஒருவராக தினகரனும் இருந்தார். 1994ஆம் ஆண்டு மயிலாப்பூரில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது வாக்காளர்களை கவர்வதற்கு லட்டுக்குள் மூக்குத்தி வைத்து கொடுத்தது அதிமுக தரப்பு. அன்று லட்டுக்குள் மூக்குத்தி என்றால் இன்று தொப்பிக்குள் துட்டு என்பது தினகரனுக்கு ஒன்றும் புதிதும் அல்ல.
கடினமும் அல்ல. சசிகலா குடும்பத்திலேயே முதன்முறையாக ஊழல் மோசடி வழக்குகளை எதிர்கொண்டு சிறைக்கு சென்றவரும் தினகரன் தான். அந்நிய செலாவணி மோசடியில் அமலாக்க பிரிவினால் அவர் கைது செய்யப்பட்டு ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே சிறைக்கு சென்றவர் தினகரன். அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் சிறைக்கு சென்றதே அவருக்குரிய தகுதியாக மாறிவிட்டது. பெரியகுளம் தொகுதியில் தினகரனை வேட்பாளராக நிறுத்தினார் ஜெயலலிதா. அந்த தேர்தல் களத்தில் தினகரனுடன் இணைந்து பணியாற்றியவர்தான் ஓபிஎஸ். தேர்தல் முடிவுகள் வெளியான போது தினகரன் வெற்றி பெற்று எம்பியாக சென்றார். 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி தோல்வியடைந்த பொழுது தினகரனும் சொற்ப வாக்குகளில் தோல்வியடைந்தார். ஆனாலும் அவர் ராஜ்யசபா எம்பியாக டெல்லிக்கு சென்றார். தென் மாவட்டங்களில் அதிமுகவின் தேர்தல் பணிகளை கவனிக்கக்கூடியவராக, கட்சி நிர்வாகத்தை கவனிக்கக்கூடியவராக தினகரனை நியமித்தார் ஜெயலலிதா. இப்படியெல்லாம் போயஸ் கார்டனிலும் அதிமுக நிர்வாகத்திலும் ஆட்சியிலும் செல்வாக்கு மிக்கவராக இருந்த தினகரன் 2011ஆம் ஆண்டு சசிகலா குடும்பத்தினர் போயஸ் கார்டனிலிருந்து வெளியேற்றப்பட்டு அதிமுக கட்சியிலிருந்தும் கட்டம் கட்டப்பட்ட போது தினகரனையும் வெளியேற்றி கட்டம் கட்டினார் ஜெயலலிதா. அதன் பிறகு ஜெயலலிதா மரணமடையும் வரை தினகரனை கட்சியில் சேர்க்கவே இல்லை, போயஸ் கார்டனுக்குள் அனுமதிக்கவும் இல்லை. அப்படிப்பட்ட தினகரனிடம்தான் சசிகலா ஜெயிலுக்கு செல்லும் பொழுது துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டு கட்சி ஒப்படைக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொள்ளாமல் பல முனைகளிலிருந்தும் அவருக்கு எதிர்ப்பு வந்த நிலையில்தான் ஆர்கே நகர் தொகுதியில் பணப்பட்டுவாடா என்கின்ற புகாரின் அடிப்படையில் வருமான வரித்துறை சோதனைகள் நடைபெற்றன. அதே நேரத்தில் இரட்டை இலை சின்னத்தை மீட்பதற்காக தேர்தல் ஆணையத்தை சரிகட்டுவதற்கு இடைத்தரகர் மூலமாக பணம் கொடுத்தார் தினகரன் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு திடீரென கிளம்பி வந்தது. Sukesh Chandrasekhar என்கின்ற இடைத்தரகர் மூலமாக தேர்தல் ஆணையத்திடம் 50 கோடி ரூபாய் பேரம் பேசி அதில் 10 கோடி ரூபாயை முன்பணமாக தினகரன் கொடுத்தார் என்பதுதான் அவர் மீதான குற்றச்சாட்டு. இந்த புகாரின் அடிப்படையில்தான் டெல்லி போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து 4 நாட்கள் விசாரணை நடத்தி கைது செய்திருக்கிறார்கள். ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு அதிமுகவிற்கு தலைமை தாங்கப் போவது யார் என்ற கேள்விக்கான விடை இதுவரை தெரியாமல் அது ஒரு ஆடுபுலி ஆட்டமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. சசிகலா தலைமை பொறுப்புக்கு வர நினைத்த பொழுது அவர் சிறைக்கு சென்றார். தினகரன் அந்த இடத்திற்கு வர நினைத்த போது அவரும் சிறைக்கு சென்றிருக்கிறார். இப்போது ஓபிஎஸ் அணியும் இபிஎஸ் அணியும் என்ன செய்யப் போகின்றன என்கின்ற எதிர்பார்ப்பு தொண்டர்கள் முதல் நிர்வாகிகள் வரை அனைவரிடமும் இருக்கிறது. இருதரப்பும் இணைவதற்கான முயற்சிகள் ஒட்டுவதும் வெட்டுவதுமாக தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. ஜெயலலிதாவின் மரணம் குறித்த மர்மத்திற்கு விடை கிடைக்கும் வகையில் சிபிஐ விசாரணை தேவை என்பதை ஓபிஎஸ் அணி வலியுறுத்துகிறது. அதுபோல் சசிகலாவும் அவரது குடும்பத்தினரும் அதிமுகவிலிருந்து முற்றிலுமாக நீக்கப்பட வேண்டும் என்பதையும் ஓபிஎஸ் அணி வலியுறுத்துகிறது. இதை இபிஎஸ் அணி ஏற்றுக்கொள்ளுமா என்கின்ற கேள்வி இருந்த நிலையில்தான் இப்பொழுது சசிகலாவும் வெளியில் இல்லை, தினகரனும் வெளியில் இல்லை. இருவரும் ஜெயிலில் இருக்கின்ற நிலையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் இருந்த சசிகலாவின் படங்கள் அகற்றப்பட்டிருக்கின்றன. உங்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று இபிஎஸ் அணி ஓபிஎஸ் அணிக்கு கொடுத்திருக்கும் சிக்னல் தான் இது. இதனை அடுத்து இரு தரப்பிலுமான பேச்சுவார்த்தைகள் எப்பொழுது நடக்கும், எப்படி எப்படி நடக்கும் என்கின்ற எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. ஓபிஎஸும் இபிஎஸும் அவருடன் சேர்ந்திருக்கின்ற நிர்வாகிகளும் மட்டும் சேர்ந்து இந்த முடிவை எடுத்துவிட முடியுமா என்கின்ற கேள்விக்கான விடைக்கு எல்லோருமே டெல்லியை நோக்கி பார்வையை திருப்புகிறார்கள். பாஜக கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எங்களுக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை, எல்லாமே அதிமுகவின் உள் விவகாரங்கள் தான் என்று சொன்னாலும் அதை நம்புவதற்கு அதிமுகவில் கூட யாரும் இல்லை. யாருக்கு வேண்டுமானாலும் விலை நிர்ணயித்து எதை வேண்டுமானாலும் பணம் கொடுத்து சாதித்துவிட முடியும் என்பது ஜெயலலிதா காலத்திலிருந்து தொடர்ந்து வரும் அதிமுகவின் வியூகம்தான். ஓர் இடைத்தரகர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தினகரன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரும் விசாரிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் வருமான வரித்துறையினரே நேரடியாக சோதனைகள் நடத்தி கரூர் அன்புநாதனில் தொடங்கி அமைச்சர்கள் வரை பலரிடமும் நடத்தப்பட்ட சோதனையில் கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்கின்ற கேள்வியும் இங்கு விடை தெரியாமல் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரியாதபடி ஒரு நாடகம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நாடகத்தின் கதாபாத்திரங்கள் நூலில் கட்டப்பட்ட பொம்மைகள் போல இயக்கப்படுகிறார்கள். எனவே இவர்கள் இணைவார்களா? இணைந்தாலும் யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு வழங்கப்படும், அந்த பொறுப்புகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டு இந்த ஆட்சியை தொடர்ந்து நடத்துவார்களா? நூலில் கட்டப்பட்டுள்ள பொம்மைகளை இயக்குபவர்கள் எப்பொழுது விரும்புகிறார்களோ அப்பொழுது ஆட்சியை கவிழ்த்து தேர்தலை கொண்டு வருவார்களா என்கின்ற எதிர்பார்ப்புடன் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது தமிழக அரசியல்.